வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். இளையவ நெஞ்சத் தளையமெனஞ்சிற்றிடையொடு வஞ்சிக் கொடி போல்வார் இணையடி கும்பிட்டணியல்குள் பம்பித் திகழமுதுந்துய்த்தணியார களப சுகந்தப் புளகித இன்பக் கனதன கும்பத்திடை மூழ்கும் கலவியை நிந்தித்திலைய நின்பொற் கழல் தொழும் அன்பை தருவாயே, கழல் தொழும் அன்பை தருவாயே. தளர்வரும் அன்பர் குளமெனும் அன்றில் சதுமறை சந்தத் தொடுபாட தரிகிட தந்தத் திரிகிட திந்தித் தகுர்தியெனுங்கொட்டுடனாடி தெளிவுற வந்து தொழி சிவன் அன்பிற் சிறுவ அலங்கர் திருமார்பா செழுமறை அஞ்சொற்பரிபுர சண்ட திரிசிரகுன்ற பெருமாளே, திரிசிரகுன்ற பெருமாளே.